வணக்கம். முப்பது முட்டை உள்ள ஆட்டோமேட்டிக் இங்குபேட்டர் எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது வந்து டெம்பரேச்சரு, இது ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆஃப் ஆகிக்கிறோம். இது வந்து டைமர், மோட்டருக்குள்ளே டைமர், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ரன் ஆகுற மாதிரி வச்சுருக்கிறோம். டெம்பரேச்சர்லாம் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். செயின் டைப்பில் வரும், இது மாதிரி இருக்கும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை இந்த கட்டையில் போய் கரெக்டாக லாக் ஆகிக்கிறோம் இந்த பொசிஷனில். அதே மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அந்த சைடு இந்த சைடு மாறி மாறி நின்றுக்கிறோம். மோட்டரை மேனுவலாக போடணும்னா சப்போஸ் சென்டராக எதுவும் ட்ரே எப்போயாச்சும் நின்றுச்சுன்னா இந்த மேனுவல் சுவிட்ச் மேனுவல் சுவிட்சை போட்டு விட்டிங்கன்னா மோட்ரு ரன் ஆகும். ஒரு சைடு டச் ஆக விட்டு ஆஃப் பண்ணிடணும். இது எந்த நேரமும் ஆனில் இருக்கக்கூடாது, ஆஃபில் இருக்கணும். எப்போவுமே ஆஃபில் தான் இருக்கணும். தேவையானப்போ மட்டும் போடுறதுக்காக மேனுவல் சுவிட்ச் மோட்டரை மேனுவலாக போட்டோம்னா இது மாதிரி ரன் ஆகும். அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ண வேண்டியதில்லை. மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக் தான். இதை ஆஃப் பண்ணி வச்சிடணும். நம்மளுக்கு எந்த பொசிஷன் தேவையோ ஒரு சைடு சரிஞ்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டா போதும் மோட்டரை, இந்த சுவிட்சை. அது ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக மாறிக்கிறோம். வேறு எதுவும் பண்ண வேண்டியதில்லை. கீழே ஒரு பவுலில் இந்த இடத்துல தண்ணி வச்சிடணும். இது வந்து முட்டை வைக்கிற இடம். முட்டை வைக்கிறது கூர் பகுதி கீழே இருக்கணும், கீழ் நோக்கி இருக்கணும். அகலமான பகுதி மேல் நோக்கி இருக்கணும். முட்டையோட கூர் பகுதி கீழே இருக்கணும். அதுதான் முக்கியம், ரொம்ப கவனம். தண்ணி மட்டும் டெய்லி மாற்றிக்கணும், வேறு எதுவும் பண்ண வேண்டியதில்லை. ஓகே, நன்றி.